குடியாத்தம் அடுத்த தாளையாத்தம் பகுதியில் உள்ள மிக பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ பொன்னி அம்மன் கோவிலில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த தாளையாத்தம் நத்தம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பொன்னி அம்மன் கோவிலில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு பல்வேறு ஆன்மீக நிகழ்ச்சிகள் நடைபெற்ற நிலையில் பெண்களின் குத்துவிளக்கு பூஜை கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. முன்னதாக அருள்மிகு பொன்னி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் பெண்களின் குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் சுமங்கலி பெண்கள், திருமண வேண்டி இளம் பெண்கள், குழந்தை வேண்டி பெண்கள் என 108 பெண்களின் குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து உலக அமைதி, மழை, ஒற்றுமை, விவசாயம் செழிக்க வேண்டி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதில் தாளையாத்தம் பஞ்சாயத்து தலைவர் அமுலு அமர், திமுக ஒன்றிய செயலாளர் நத்தம் பிரதேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.